குடிச்சிட்டு தான் ஆயிருக்க முடியும். ஆயில் சரி பார்க்கணும். ஆ, சரி. நீ போடு, நான் லைவ் நடுவில் வந்து பேசுறேன். பேப்பர் வாங்கி பேப்பர் நத்தி போகலாம் என்ன?
2 மணிக்கு போட்டா எங்களுக்கு நிறைய பேர் வரும்.
அப்படியே இருக்கு. அந்த நான் எங்க பாரு, இங்க வா. சரி, வா, சாப்பிட்டு.
இந்த கொசு கடிக்குது.
எதுவும் கண்டுபிடிக்கவில்லை. live போட ஒரு இடம், வேறு எதுவும் இல்லை. என்னத்தை கண்டுபிடிக்கிறது? ஆமா ஆமா, க்ளீன் பண்ணியிருக்கிறோம். Super, thank you very much. ஒரே சத்தமா இருக்குதா? என்ன சத்தமா இருக்குது? நான் ஒரு ஆள் தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். பசங்க விளையாடுறாங்க. வணக்கம் அக்கா, வாங்க. எப்படி இருக்கிறீங்க ராஜேந்திரன் தம்பி? நல்லா இருக்கிறீங்களா? ஹே மலர்மா, ஹாய் மலர்மா, ஹே ஹாய் மலர்மா அப்படின்றாரு ராக்கெட் ப்ரோ. வாங்க ராஜேந்திரன் தம்பி, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்படியா? சரி, இப்போ எங்க இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். காலையில சாப்பிட்ட மாதிரி இனிமே தான் சாப்பிடணும். மலரா, யார் யாரு நீங்கன்னு கேக்குறாங்க ராஜேந்திரன் தம்பி, உங்களை தான். நேத்து live போட்டேன், நீங்க யாரும் வரல. நேத்து நாங்களே எந்த வீடியோவும் போடவில்லை. நீங்க நேத்து live போட்டீங்க, தினைக்கும் போடுறோம். நாங்க நேத்து போடல. மலர் சிஸ்டர் மட்டும் தான் போட்டாங்க கொஞ்ச நேரம். நான் ஹாய், வணக்கம், welcome to my channel. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எங்கேருந்து பேசுறீங்க? நலம் நலம். நீங்க எந்த ஊர், எங்கேருந்து பேசுறீங்க? என்னத்த தோட்டத்தை காமிங்க அக்கா, தோட்டம் காமிங்க. உங்க பேரு, ஊரு, ஒர்க்கு? என்னோட பேரு கடலூர். No work, only house wife. பேர் வந்து சிவசங்கரி, ஊர் வந்து கடலூர். தஞ்சாவூரா? Okay okay, super super brother. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? என்னைய பார்த்து யார் என்று கேட்டு விட்டால் என் தங்கச்சி. நான் போறேன். அப்புறம் இவ்வளோ நாள் ஆளையே காணல. அதான் எங்க போறீங்க தம்பி?
நாட்டு நடப்பு பிரதர், உங்கள் பேர் என்ன? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? சூப்பர் தம்பி, thank you. Rajendran தம்பி சாப்பிட்டாச்சா? அப்பா, என்ன ஒரு வெயில், என்ன ஒரு வெயில், கண்ணை கூசு அப்படி இருக்குது வெயில். லைக் பண்ணிட்டீங்களா? பாய் தம்பி, வணக்கம். Thank you so much. நேரலைக்கு வந்ததற்கு நன்றி. வேலை இருக்கா ராஜேந்திரன் தம்பி? அண்ணா உன்னை காணலையே ரொம்ப நாளா அப்படின்னு கேட்குறாங்க மலர் சிஸ்டர். வாங்க வாங்க விஜயராகவன் தம்பி, எப்படி இருக்கிறீங்க? நீங்களே லைவ் மலர் அக்கா, நீங்களே லைவ் போடுறீங்க, நீங்களே லைக் போடுறீங்க, அப்போ நான் எதுக்கு மலர் அக்கா? நான் மலர் அக்கா இல்லை. முத்து மாமரம் சூப்பரா, நன்றி நன்றி. முத்து எங்கேருந்து பேசுகிறீங்க? நலமா? விஜயராகவன் தம்பி எங்கே இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நான் மலர் இல்லை தம்பி, விஜயராகவன் தம்பி. சிவசங்கரி.
கீழே எடுத்து போய்.
முத்து பிரதர், ஏற்கனவே நீங்கள் நேரலைக்கு வந்திருக்கிறீங்கல்ல? முகத்தை காட்டுற மாதிரி அந்த நான் ஏன் பிரதர் மாமரத்தை காட்டி உட்காந்து போட்டுட்டு இருக்கிறேன். விஜயராகவன் தம்பி எங்கே இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? ராஜேந்திரன் தம்பி இருக்கிறீங்களா? கிளம்பிட்டீங்களா? மதுரை ஸ்பேனர் மலர் அக்கா யார்? மலர் அக்கா யார்? என்னோட சிஸ்டர் தான் மலர் அக்கா. அவங்களுக்கு தான் ஸ்பேனர் கொடுத்துருக்குறேன்.
மூர்த்தி தம்பி வாங்க, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? உடல்நிலை எல்லாம் சரியாகி விட்டதா? சரியாகி விட்டதா இல்லை இப்போதைக்கு முன்னைக்கு பெட்டராக ஃபீல் பண்ணுறீங்களா? இப்போ எப்படி இருக்குது? சாப்பிட்டீங்களா எதனா காலையில்? அப்புறம் பல் டாக்டர் வந்து என்ன சொன்னாங்க? வலிதான் உயிர் போகுது, என்ன பண்ணது? ஆமாம், ஃபர்ஸ்ட் லைக் அப்புறம் தங்கச்சி போட மாட்டாங்களா? போடுவாங்க தான். தம்பி நீங்கள் போடுறீங்களா? அந்த மாதிரி தான் தங்கச்சி அவங்களும் போடுறாங்க. சாப்பிட்டேன் இடியாப்பம். ஆமாம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டு எடுத்துக்கங்க. சாப்பிட பிடிக்கலன்னு விட்டுற போகிறீங்க. அப்புறம் பல் டாக்டர் வந்து பார்த்தாங்களா? என்ன சொன்னாங்க? இப்போ எப்படி ட்ரீட்மெண்ட், எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது? அப்போ நீங்கள் சொல்வது சரிதானே? ஆமாம் ஆமாம், சரிதான். ஓ, பல்லு கட்டியிருக்கிறாங்களா? சரி தம்பி, சரி சரி. ஏகே பாஸ் வாங்க பாஸ், வணக்கம் பாஸ். என்ன பாஸ், வெள்ளிக்கிழமை வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சாப்பா? ஐயோ, ஏகே பாஸா? சாரி பாஸ். எப்படி இருக்கிறீங்க பிரதர்? ஏதோ ஞாபகத்தில் பேசிட்டேன். எந்த ஊரில் இருக்கிறேன்? பாண்டிச்சேரியில் இருக்கிறேன். வாங்க MK builders YouTube channel Kumarapalayam Bhavani, இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் மூர்த்தி தம்பி. ஏகே பாஸ், ஊர்லேருந்து இப்போ தான் வந்தேன். அப்புறம் என்ன, மதியம் அவங்க சமைக்கிறாங்க, நான் மட்டும் இங்கே ஓடியான்ட்டேன். யாராவது எதாவது பண்ணுங்க. மிஷினில் துணியை போட்டாங்க. சரி சொல்லிவிட்டு நமக்கு ஒன்றும் இல்லை, அதோட நம்ம மெத்திக்கு வந்துட்டேன். எல்லாம் தூங்குறாங்க மற்றவங்களாம்.
ஆமாம், வந்துட்டேன். திருப்பதி போயிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு தான் வந்தேன். கொஞ்ச நேரம் ஆகுது வந்து. ஏகே பாஸ், என்ன பண்ணுறீங்க? சமையல் முடிஞ்சுதா? பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? அப்புறம் என்ன பிரச்சனை? என்ன விஜயராகவன் தம்பி, வேற என்ன இலை வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள். சரி மாமா, எல்லாம் மரத்து இலையும் தான் பார்த்துருக்குறீங்க. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? எங்க என்கிட்ட என்ன இருக்குது அதுதான் காமிக்க முடியும். ஐயோ, இது என்ன இலை? இது என்ன இலைன்னு எனக்கே தெரியல. இது என்ன மரம் தெரிஞ்சால் சொல்லுங்கப்பா. இது மகிழம்பூ மரம்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரம் ஆனது தரிசனம் பார்க்க? அதை ஏன் தம்பி கேட்டீங்க? எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? எப்படியும் ஒரு 2-3 மணி நேரம் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் 2 மணி நேரம் இருக்கும். ஏகே பாஸ் இருக்கிறீங்களா? என்ன 2 பேரை தான் இருக்கிறீங்க? நானா திருப்பதிக்கு போனேன் தம்பி. விஜயராகவன் தம்பி, திருப்பதிக்கு போயிட்டு வந்தேன்.
9 பேர் இருக்கிறீங்க லைனில். ஏகே பாஸ் எப்போ ரிட்டர்ன் வந்தீங்களா? நாங்கள் ரிட்டர்ன் வந்து என்ன ஒரு 2 மணி நேரம் இருக்கும். ஒரு 2 மணி நேரம் இருக்கும் ஏகே பாஸ் ரிட்டர்ன் வந்து. லட்டு எங்கே அக்கா? பார்சல் பண்ணி விட்றேன். விஜயராகவன் தம்பி. மணி என்ன ஆகுது இப்போ? மணி என்ன ஆகுது ஏகே பாஸ்? நாங்கள் எப்படியும் ஒரு 10 மணிக்கு வந்திருப்போம். ஆமாம், 10 மணிக்கு வீட்டுக்கு வந்தோம்னு நினைக்கிறேன். எல்லாம் வந்தோடனே ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் தூங்கிட்டாங்க காஃபியை குடிச்சிட்டு. மலர் அக்கா எங்கே காணோம்? மலர் அக்கா ஏதாவது வேலையாக இருப்பாங்க. எப்போ ஏகே பஸ் நான் தான் சொன்னனே 10 மணி இருக்கும் நாங்கள் வரப்போ டைம். இப்போ மணி என்ன ஆகுது? எல்லாம் போய் தூங்கிட்டாங்க. நானும் போய் தூங்க போகிறேன். ஒரே தூக்கு தூக்கமாக வருது. கண்ணு மூர்த்தி தம்பி இருக்கிறீங்களா? விஜயராகவன் தம்பி என்ன ஆளை காணவில்லை. நேரலையில் இருப்பவர்கள் அனைவரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்போ இன்னைக்கு என்ன இவ்வளவு வெயில் காயுது? சரியான வெயிலாக இருக்குது. ட்ரெயினில் தான் போனேன். கருவேப்பிலை மரத்தில் எவ்வளோ கருவேப்பிலை பழம் பழுத்திருக்கு. ஐயோ, இடையிருந்து பார்க்கவே தெரியலையோ. அதோ பாருங்க. ஐயோ, எப்போ என் மொபைலுக்கு வந்துட போதும். எதனா இங்கே பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குது. கருவேப்பிலை பழம். கருவேப்பிலை பழம் யாரெல்லாம் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். செமையாக விட்டுக்குது. மரம் ஃபுல்லாகவே ஒரே கருவேப்பிலை பழமாக தான் இருக்குது. இந்த சைடு செமையாக இப்போ கருவேப்பிலை பழம் இருக்குது. கருவேப்பிலை பழம் சாப்பிட நல்லா இருக்குமா? மெசேஜ் என்ன மெசேஜ் வருது? ஒன்று தான், எப்போ வந்தீங்கன்னு கேட்டீங்க ஏகே பாஸ். வேறு கமெண்ட் எனக்கு எதுவும் காமிக்கல. Okay okay.
நான் தான் சொல்லிட்டேன் 10 மணிக்கு வந்தேன்னு சொல்லிட்டு. கன்னி கோவிலுக்கு போகிறீங்களா? நான் போய் தூங்க போகிறேன் பாய். ஒரே கண்ணை கட்டுது, அப்படி தான் இருக்குது. என்ன அக்கா சாப்பாடு? ஏதோ சாம்பார் வைக்கிறாங்களாம்பா. சாம்பார் சாம்பார் இன்னைக்கு சாப்பாடு. ஃப்ரைடே. 3 பேர் தான் இருக்கிறாங்க. சரி, நான் சாப்பிட்டு தூங்கி எழுந்து முடிஞ்சால் 2 மணிக்கு போட்டால் நம்ம ஆட்கள்லாம் சில பேர் வருவாங்க. சரி, லைவை நான் இதோடன் முடித்து கொள்கிறேன். எனக்கு ஒன்றுமே புரியல, இதில் வர்ற கமெண்ட்டே படிக்க முடியல. கணக்கு திறந்து சரி, வச்சுட்டா பாய். நேரலைக்கு வந்ததற்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம். டைம் இருந்தால் மதியம் 2 மணிக்கு போடுறேன். Okay, tata, bye bye. AK boss bye.